விமானத்தை கண்டுபிடிச்சது யாருன்னு கேட்டா ரைட் பிரதர்ஸ்னு சொல்லுவோம். ஆனா அவங்களுக்கு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே வானத்துல ஒரு மனுஷன் பறந்திருக்காருன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? அவர் பெயர் தான் அப்பாஸ் இப்னு ஃபிர்னாஸ். இவர் ஸ்பெயின்ல எட்நூறுகளோட தொடக்கத்துல பிறந்தவர். அவர் இன்ஜினியரிங், போயம், மியூசிக்னு பல விஷயங்கள்ல ஈடுபாடு கொண்டிருந்தாரு. அன்னைக்கு கல்விக்கும் அறிவியலுக்கும் மிகப்பெரிய மையமா இருந்த கோர்டோபால வசிச்சவர் தான் இப்னு ஃபிர்னாஸ். கிட்டத்தட்ட தன்னோட எழுபது வயசுல அவர் தன்னுடைய சொந்த முயற்சியில ஒரு பறக்கும் எந்திரத்தை கண்டுபிடிக்கிறாரு. பட்டு, கழுகுகளுடைய இறகுகள், மூங்கில் போன்ற பொருட்களை கொண்டு அது உருவாக்கப்பட்டிருந்துச்சு. அதை சோதிக்க ஒரு சின்ன மலையிலிருந்து குதிச்சு அந்த எந்திர ரெக்கைகளை அசைச்சு சுமார் பத்து நிமிடங்கள் அவர் வானத்துல பறந்ததா வரலாற்று ஆசிரியர்கள் வந்து குறிப்பிடுறாங்க. ஆனா அதுல ஒரு பிரச்சனை இருந்துச்சு. இப்னு ஃபிர்னாஸ் பறந்தாரு, ஆனா தரையிறங்க முடியாம அவர் கீழே விழுந்து பலத்த காயமடைஞ்சாரு. இருந்தாலும் அவர் தன்னுடைய வாழ்க்கையுடைய அடுத்த பன்னெண்டு வருஷம் அவர் முயற்சியை கைவிடல. தீவிரமா ஆராய்ச்சி பண்ணி கடைசியில அவர் நினைச்சதை வந்து சாதிச்சாரு. இது மட்டும் இல்ல, பிளானட்டோரியம் என்ற ஒரு ஸ்பெஷல் எந்திரத்தை உருவாக்கி அது மூலமா சோலார் சிஸ்டம் எப்படி இயங்குதுன்னு காட்டினாரு. இது போக இன்னைக்கு நாம கண்ணுக்கு பயன்படுத்துற பவர் கிளாஸ் வந்ததுலயுமே இவருக்கு முக்கிய பங்கு இருக்கு. விமானம் உருவாக முதன்மை காரணமா இப்னு ஃபிர்னாஸ் இருந்ததை கௌரவிக்கிற விதமா நிலால இப்னு ஃபிர்னாஸ் அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்கிறதா சொல்றாங்க. இதுதான் வானத்துல பறந்த முதல் மனுஷனுடைய கதை. இப்படியான வரலாற்றை நம்ம கிட்ட யாருமே சொல்றது இல்லையேன்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கு பகிருங்க.